ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று கூட அந்த ஆண் கிளி பெண் கிளி பேசிய அந்த கதையை பற்றி பார்த்தோம். அதில் அமைதியாக ஆத்திம் கேட்டிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இப்படியாக அந்த முட்டாள் காணனை போல நானும் உன்னை சந்தேகிக்க மாட்டேன். ஆகவே நான் வெளியே செல்வதை பற்றியோ நீ தனிமையில் இருப்பது பற்றியோ நீ வருந்த தேவையில்லை என்று கூறி கதையை முடித்தது அந்த ஆண்கிளி. மீண்டும் தன் பேச்சை தொடர்ந்தது இப்படியாக. எப்படி? ஏன் நமது பாதுஷாவான ஆத்திம் கூடத்தான் தன்னுடைய நண்பனான முனுசாமிக்காக ஷாகாபாத்துக்கு புறப்பட்டவர் இப்பொழுது தன்னுடைய மனைவியினுடைய ஞாபகம் எடுத்து ஏமனுக்கு திரும்பியிருக்கிறார். பெருமைமிக்க ஆத்திமே தன்னுடைய கடமை நின்றும் தவறிவிட்டாரே, இவன் என்ன பிரமாதம் என்று என்னை நினைத்தாயா? அப்படியெல்லாம் என்னை நீ நினைக்கும்படி நான் நடந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியது அந்த ஆண்கிளி. அவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஆத்திம் தன் தவறை உணர்ந்தவராய் இந்த ஷாகாபாத்தை நோக்கி பயணமானார். இதற்குள் ஷாகாபாத்துக்கு ஆத்திம் வந்துவிட்டார் என்ற செய்தி ஹுசைன் பானுடைய காதுக்கு எட்டிவிட்டது. உடனே தன்னுடைய தாதியாரை நோக்கி கட்டளைகள் பலவற்றை பிறப்பித்தாள். அதன்படியே தாதியாரும் ஆத்திமை வரவேற்க தயாராக இருந்தார்கள். ஆத்திமை வரவேற்கவும் அவருக்கு தக்க மரியாதைகளும் விருந்து உபச்சாரங்களும் நடத்தவும் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. ஷாகாபாத் நகரை ஆத்திம் அடைந்ததும் முதல் வேலையாக தன்னுடைய நண்பன், அதாவது முனுசாமி தங்கியிருந்த அந்த விடுதிக்கு சென்று அவனிடம் தன்னுடைய நடந்த விவரங்களை சுருக்கமாக கூறிவிட்டு ஹுசைன் பானுடைய மகாலை நோக்கி நடந்தார். ஆத்திம் தன்னுடைய மகாலுடைய வாசலை நெருங்கி கொண்டிருக்கிறார் என்பதை கேள்வியுற்றதும் ஹுசைன் பானுவை விரைந்து சென்று இன்முகங்காட்டி அவரை வரவேற்றார். கூடத்திலே அவருக்கென பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட அந்த தங்க ஆசனத்தில் அவரை அமர செய்தாள் ஹுசைன் பானு. அதன் பின் எல்லா தின்பண்டங்களும் பழரச பானங்களும் அளித்து ஆத்திமே மனக்குளிர வைத்தாள். விருந்துண்டு முடிந்ததும் ஆத்திம் தான் கண்டு வந்த நான்காவது சவாலுக்குரிய விடையான, அதாவது 800 வயது கொண்ட அந்த முதியவருடைய கதையை சொன்னார். ஏற்கனவே நான் சொன்னோம் இல்லையா, அதுதான் சரியான விடை என்று ஒப்புக்கொண்ட ஹுசைன் பானு, அதாவது உண்மையை சொன்னவன் உன்னத நிலை அடைவான், அதுதான் பதில்.
இது போல அந்த சரியான விடை என்று ஒப்புக்கொண்ட ஹுசைன் பானு ஆத்திமுடைய தளராத அந்த உழைப்பையும் திடமான மன உறுதியும் மெச்சினால், பாராட்டினால், புகழ்ந்துரை சொன்னால் ஹுசைன் பானு. ஆத்திம் அதற்கு மேல் அங்கு தங்க விரும்பவில்லை. ஐந்தாவது கேள்விக்கு விடை கண்டு வர புறப்பட ஆயத்தமானார். ஹுசைன் பானு இரண்டொரு நாள் ஓய்வு பெற்று போகலாமே எப்படி என்று தன்னாலான மட்டுமே சமாதானம் சொல்லி பார்த்தாள். அவள் மனம் கோணாத வகையில் அவளுக்கு ஆறுதலும் சமாதானம் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் ஆத்திம். அவர் புறப்படும் முன் ஹுசைன் பானு தன்னுடைய ஐந்தாவது கேள்வி ஒரு முறையிடம் அவரிடம் விளக்கி சொன்னாள். என்ன ஐந்தாவது கேள்வி? நிதாமலை எங்கே இருக்கிறது, அதன் விசித்திரங்களை கண்டு வா. இதுதான் என்னுடைய ஐந்தாவது சவால். இதற்கு உரிய விடையும் சரி, நீங்கள் நிச்சயம் கண்டுபிடித்து கொண்டு வருவீர்கள் என்று என்னுடைய அந்தராத்மா இப்பொழுது தீர்ப்பு சொல்லிவிட்டது என்றால் ஹுசைன் பானு சிரித்த முகத்தோடு. அதை கேட்டு புன்முறுவல் பூத்த முகத்துடன் ஹுசைன் பானுவிடமிருந்து விடை பெற்று கொண்டு அந்த நிதாமலையை நோக்கி பயணமானார் ஆத்திம். இப்ப இது வரைக்கும் என்னென்ன கேள்வி பார்த்து நம்ம? ஒரு முறை பார்த்தேன், மறுமுறை பார்க்க விரும்புகிறேன். நல்லதை செய், நதியில் போட்டுவிடு. தீங்கு செய்யாதே, அப்படி செய்தால் அதுவே உன்னை வந்தடையும். உண்மையை பேசுகிறவன் உன்னத நிலை அடைவான். அந்த முதியவர் சொன்ன கதையை போல. ஐந்தாவது கேள்வி என்ன? நிதாமலையினுடைய ரகசியம் என்ன? இதெல்லாம் Baba முரளியில் நமக்கு மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கின்றார். 7 கேள்விக்கு விடையை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்று. இப்படியாக அந்த நிதாமலையினுடைய ரகசியம் என்ன அப்படின்று அதை கண்டுபிடிக்க ஷாகாபாத் நகரை விட்டு புறப்பட்ட ஆத்திம் நிதாமலையை தேடி இரவும் பகலுமாக தொடர்ந்து பல நாட்கள் பிரயாணம் செய்தார். வழி முழுவதும் நிதாமலை எங்கே இருக்கிறது, எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, எப்படி என்று அவர் கேட்காத ஆள் இல்லை. எதிர்படுவோர் அத்தனை பேரை கேட்டுக்கொண்டே நடந்தார். பல நாள் பிரயாணத்திற்கு பிறகு ஊர் பேர் தெரியாத ஒரு அதிசய பட்டணத்தை அடைந்தார் ஆத்திம். அந்த ஊரில் அவர் கண்ட விசித்திரம் எங்குமே இதுவரை அவர் காணாதாக இருந்தது. அது என்ன ஒரு அதிசயம், விசித்திரம்! திறந்த வெளியில் ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து கூட்டமாக கூடியிருப்பதை ஆத்திம் வெகு தூரத்திலிருந்தே பார்த்துவிட்டு தம் நடையை துரிதப்படுத்தி விரைந்து சென்றார்.
கூட்டத்தை அவர் நெருங்கியதும் அங்கு கூடியிருந்தோர் அனைவரும் அவரை மிகவும் ஆவலோடு அன்போடு வரவேற்றார்கள். வாருங்கள் வாருங்கள், உங்கள் வருகைக்காகத்தான் நாங்கள் 7 நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் எல்லாரும் சொன்னார்கள். நாங்கள் செய்த அதிர்ஷ்டம்தான் இந்த 7வது நாள் நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள் அப்படின்னு அவருக்கு வரவேற்பு வழங்கினார்கள். அவர்கள் முகம் தெரியாதவர்கள், இதற்கு முன்பின் பார்த்து அறியாதவர்கள் தம்மை இவ்வளவு அன்போடும் சரி இவ்வளவு ஆவலோடும் வரவேற்றது அவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. யாருக்கு? ஆத்திமுக்கு. எதற்காக அவர்கள் இப்படி உபசரணை செய்கிறார்கள் எப்படி என்று அரிய ஆவலுடன் கூட்டத்திற்கு நுழைந்தார் ஆத்திம். ஆனால் அந்த கூட்டத்தை நெருங்கியதும் சட்டென பின் வாங்கினார். காரணம், அங்கே கண்ட அந்த காட்சி தான் அவரை அப்படி திடுக்கிட வைத்து விட்டது. திறந்திருந்த அந்த சவப்பெட்டியில் பிரேதம் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அதை சுற்றிலும் ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து நின்று புலம்பிக் கொண்டிருந்தார்கள். சவப்பெட்டிக்கெதிரே தின்பண்டங்களும் அந்த மிட்டாய் தினுசுகளும் பழ வகைகளும் பானங்களும் சரி படையில போல பரப்பி வைக்கப்பட்டு இருந்தது. அவற்றையெல்லாம் கண்ட ஆத்தி ஒன்று புரியாமல் ஒரு கணம் திகைத்து போய் அசைவற்று நின்று விட்டார். அவருடைய முகக்குறிப்பை உணர்ந்து கொண்டவர்களைப் போல கூட்டத்தினர்கள் அவருக்கு விளக்கம் தெரிவித்தார்கள், ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு. அதற்கு அவர்கள் சொன்னார்கள் இப்படி அப்படின்று, எங்கள் ஊரில் யாரும் இறந்து விட்டால் அவர்களுடைய பிரேதத்தை, அதாவது பிரேதத்தை அந்த பாடி வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி ஊருக்கு ஒதுக்குப்புறமான இந்த இடத்தில் கொண்டு வந்து அந்த பிரேதத்தை வைத்து விடுவோம். அது ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரராக இருந்தாலும் சரி வித்தியாசம் பார்ப்பது இல்லை. இந்த வழக்கத்தை தான் நாங்கள் கடைபிடிப்போம். அந்த பிரேதத்தை இங்கு வைத்தானதும் விதவிதமான பதார்த்தங்களுடன் போஜனம் தயாரித்து இங்கே இலையில் பரப்பி வைப்போம். யாராவது வழிபோக்கர் இந்த பக்கமாக வந்தால் அவர்களை அழைத்து பிரேதத்தை அடக்கம் செய்ய கோருவோம். பிறகு அந்த வழிபோக்கருக்கு விருந்து உபச்சாரம் செய்து அதன் பிறகு நாங்கள் உண்போம். சில சமயம் 5-6 நாட்கள் வரை வழிபோக்கர் யாரும் வராமல் இருப்பது உண்டு. அப்பொழுது நாங்கள் அந்த பிரேதத்தை புதைக்க மாட்டோம். அன்ன ஆகாரமும் புசிக்கவே மாட்டோம், சாப்பிடவே மாட்டோம். ஒவ்வொரு தினமும் போஜனத்தை தயார் செய்து வைத்து காத்திருப்போம். மாலை வரை காத்திருந்து பார்த்துவிட்டு ஒருவரும் வரவில்லை அப்படி என்று தெரிந்ததும் அந்த சாயங்காலம் அந்த போஜனத்தை பட்டணத்திற்கு அனுப்பிவிடுவோம்.
அதை எங்கள் குழந்தைகளும் சரி சிறுவர்களும் சாப்பிட்டு விடுவார்கள். இதோ இருக்கோ அந்த பிரேதத்தை கொண்டு வந்து இன்றோடு 7 நாட்களாகிவிட்டது. இன்று வரை ஒரு வழிப்போக்கரும் வராததால் அடக்க செய்யப்படாமலேயே இருக்கிறது. நாங்களும் விரதம் இருந்து புலம்பிக் கொண்டிருந்தோம். நல்ல வேளையாக ஆண்டவனாக பார்த்து எங்கள் மீது கருணை கூர்ந்து உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த பிரேதத்தை உங்கள் கையால் அடக்கம் செய்துவிட்ட பின்புதான் இந்த உணவை நாங்கள் புசிக்க வேண்டும் அப்படின்னு கூறி முடித்தார்கள். பார்ப்போம். அந்த கூற்றை கேட்டதும் ஆத்திம் என்ன செய்தார்? அந்த உடம்பை எடுத்தாரா? பிரேதத்தை என்ன செய்ய போகிறார் அப்படி என்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாமா? எப்படிலாம் நடக்குது பாருங்கள். அந்த நிலாமலையினுடைய ரகசியத்தை அதை விடைக்கு தெரியறது போகிறதுக்காக எவ்வளோ முதலிலேயே பிரச்சனை வருகிறது பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம்.